அனைவரும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்கணும்னு பார்த்தீங்கன்னா சோனாலி நாட்டுக்கோழி. இது பார்த்தீங்கன்னா சிறுவடை கோழி மாதிரி தான் இருக்கும். இந்த நாட்டுக்கோழி பார்த்தீங்கன்னா 1.5 கிலோ வரைக்கும் வெயிட் வளரக்கூடியது. இது நீங்கள் மேய்ச்சல் விட்டு கூட வளர்த்துக்கலாம், இல்லை பண்ணை மாதிரி வச்சு கூட அதில் கூட வளர்த்துக்கலாம், இல்லை சின்ன கூண்டு இருக்கனாலே கூண்டில் போட்டு கூட வளர்த்துக்கலாம். இது பார்த்தீங்கன்னா புல் எல்லாமே அதிகமாக சாப்பிடும். மேய்ச்சலில் பார்த்தீங்கன்னா விட்டு வளர்த்தாலே நல்லா மேய்ச்சல் முறையில் வளர்ந்துக்கும். நீங்கள் தீவனம் போடுற செலவு வந்து ரொம்பவே குறைவாகவே இருக்கும். இது வெயிட் 1.5 கிலோ வரைக்கும் வரும். முட்டை பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு 230 முட்டை வரைக்குமே வைக்கும். தானியங்கள்லாம் பொடி பொடியாக அரைச்சி அது கொடுத்தாலையுமே சாப்பிடக்கூடிய கோழி தான் இது. இது பார்த்திங்கன்னா 1.5 கிலோ வரைக்கும் தான் சேவலுமே வரும், பொட்டை கோழியுமே வரும். 4 to 5 மாதத்துக்கு எல்லாமே முட்டைக்கு வரக்கூடிய கோழி இது. இதோடைய மெயின் இது என்னன்னா கொத்திக்கிற பிரச்சனை கிடையாது. கிராஸ் கோழி மாதிரி கொத்திக்கிற பிரச்சனை கிடையாது. இது வந்து கிராஸ் கோழியும் கிடையாது. இது பங்களாதேஷுடைய பியூர் நாட்டுக்கோழி. நான் ஒரு மாதம் குஞ்சாக நாங்கள் கொடுக்குறோம். 200 கிராம் 1/4 கிலோ சைஸை கொடுக்குறோம். உங்களுக்கு யாருக்காவது கோழி குஞ்சு வேணால் கால் பண்ணுங்கள். தமிழ்நாடு ஃபுல்லாக பார்சல் முறையில் வச்சு அனுப்பிவிட்றோம். நம்ம சேனலை ஃபாலோ பண்ணாத ஃபாலோ பண்ணுங்கள். எப்போ எந்த மாதிரி பார்சல் அனுப்புனா இந்த மாதிரி பாக்ஸில் பேக் பண்ணி தமிழ்நாடு ஃபுல்லாக சேலத்துலேருந்து பஸ்ஸில் அனுப்பிவிட்றோம். மினிமம்.